Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் டியூஸ்டே ஒரு பாசிட்டிவான vlog தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3:30 அப்படிங்கும்போதே எந்திரிச்சாச்சுங்க. இந்த வாரமே அப்படி தான் எந்திரிச்சிட்ருக்கிறேன். ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நம்மளோட பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது உடம்புக்கும் மனசுக்கும். அதனால் அதை எப்படியாவது ஃபாலோ பண்ணணுன்னு தாங்க இந்த வாரம் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5:15 இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தீபமெல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. என்னோடய எக்ஸசைஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி வெற்றிலை தீபம் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையே போடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேங்க. ஆனால் வெற்றிலையை வாங்கி வைக்காமல் விட்டுட்டேன். அதனால் சரி இந்த பூஜை ஒரு 5:30 5:15ங்கும்போது தீபம் ஏற்றுனேன். ஒரு 5:45 5:30ங்கும்போது எப்படியும் நல்லா விடிஞ்சிரும். அதுக்கப்புறம் கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தோடையே வெற்றிலை தீபமும் போற்றலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தாங்க என்னோடய பூஜை வேலைகளை செஞ்சிட்ருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சூரசம்ஹாரம் நேற்று நைட்டு முடிஞ்சு இன்றைக்கி கல்யாணம்னு நினைக்கிறேன். திருக்கல்யாணம் முருகருக்கு. எல்லா முருகர் கோயில்லையும் அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே பேசிட்டாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க நேற்று நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா கிளம்பிட்டாங்க. சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு காலையில் வந்து குளிச்சுட்டு மறுபடியும் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. எனக்கே போயிட்டு வந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிற வேலை இருக்குது இல்லைங்களா, அதனால் அதை கேட்டதுலேயே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோங்க. காலையில் பூஜை வேலையில் அவ்வளோ ஒரு மன நிறைவாக இன்றைக்கி நன்றி தாங்க செலுத்திகிட்டு இருந்தேன். பிரபஞ்சத்துக்கும் சரி, அந்த இறைவனுக்கும் சரி, உங்களுக்கும் சரி, எல்லாருமே அவ்வளோ ஒரு அன்பான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. அண்ணா எப்படி இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு நன்றியை தாங்க இன்றைக்கி பூஜை, என்னோடய பூஜை வழிபாடு இன்றைக்கி ஒரு நன்றியாக தாங்க இருந்தது. எல்லாத்துக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா பிரியா சிஸ்டரை நான் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஹாய் பிரியா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? இந்த கந்த சஷ்டி விரதமெல்லாம் உங்களுக்கு எப்படி போச்சு சிஸ்டர்? அப்புறம் ஹர்ஷினி எப்படி இருக்காங்க? இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த செல்ஃபோனில் கொஞ்சம் என்ன பட்டுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதை நான் சரியாக கவனிக்காமையே வீடியோவை எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா கிளியராக வீடியோ தெரிஞ்சிருக்காதுங்க. அதனால தான் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் தான் நான் பார்த்துட்டு கொஞ்சம் கரெக்ட் பண்ணேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தம்பியே தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். சாம்பார் தாங்க வச்சுருந்தேன். முள்ளங்கி சாம்பார், ரசம், மதியம் சாப்பாடு. அதுக்கப்புறம் காலையில் தோசையும் சாம்பாரும் ஊற்றிக்கிற மாதிரி வச்சுருந்தேன். தம்பி நானே ஊற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். நாங்களும் அப்புறம் ஒரு 9 மணி அப்படிங்கும்போது ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோங்க. அங்கே போயிட்டு போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த திருப்பூரில் காளிகுமாரசாமி கோயில், திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் கோயில் இருந்துச்சுங்க. சரி, அங்கே போயிட்டு வந்துடலாம்னு போனோம். இன்றைக்கி திருக்கல்யாணம் முடிஞ்சு அவ்வளோ ஒரு அலங்காரம், அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. முருகர் வந்து வள்ளி தெய்வானையோட காட்சி தந்தாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா செல்ஃபோனை வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். பாப்பாவை இன்றைக்கி கூட்டிகிட்டு போகிறேங்கிறதுனால அவளை பார்க்குறக்கே நேரம் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் செல்ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போயிட்டேங்க. அதனால தான் அங்கே எந்த ஒரு வீடியோவுமே எடுக்க முடியல. நேற்று பதிவில் கூட அந்த திருநீர் பிரசாதம் வாங்கிட்டு வந்த அந்த கவரை தான் காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது. அந்த கோயிலுக்கு நான் போனதில்லை, இருந்தாலும் முருகர் என்னை வந்து வரவழைச்சி எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. கோயில்லையுமே பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அலங்காரமெல்லாம் பண்ணி அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. மனசுக்கே மன நிறைவாக இருந்தது. அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்தது? நீங்களும் பக்கத்துல எல்லாம் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நேற்று வாசிய சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்களும் பக்கத்தில் முருகர் திருக்கல்யாணம் முதல் முறையாக பார்த்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விளக்கு, நான் வச்சுருக்கிற விளக்கு இந்த நிலைவாசலில் ஏற்றுற விளக்குன்னு நினைக்கிறேன், அதை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 200 ரூவா சொன்னதுனால திரும்பி வந்துட்டேன்னு என்னை மாதிரியே சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லும்போது 100 ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்போது வந்து என்னால் வாங்க முடியலன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அது 40 ரூபா சொன்னாங்க. 80 ரூபாய்க்கு 2 விளக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன் வாசுகி சிஸ்டர். ஆனால் நான் பேரம் எதுவும் பேசலை. ஆனால் இன்னொரு அக்கா வந்து இது 40 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நீங்கள் ஒரு வேளை கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்து ஒரு 80 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ கேட்டு பார்த்து வாங்க முடிஞ்சால் வாங்குங்க சிஸ்டர். இந்த விளக்கெல்லாம் காட்டுறது உங்களுக்கும் ஒரு ஆசையை நான் ஏற்படுத்திட்டனோ என்னமோ எனக்கு தெரியல. இருந்தாலும் இது அழகாக இருந்ததுனால தாங்க நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று தேன்மொழி சிஸ்டர் அவ்வளோ ஒரு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. நேற்று வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது ஒரு 12:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு தூக்கம் வருதுன்னா எங்களுக்குமே கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால எல்லாருமே தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் எழுந்திரிச்சு நான் செல்ஃபோனையே பார்த்தேன். அப்போ தான் சொல்லியிருந்தாங்க, என்னக்கா வேலையா, அண்ணாவெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன வீடியோ வரலன்னு சொல்லி அவ்வளோ ஒரு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க தேன்மொழி சிஸ்டர். சாரி சிஸ்டர், நேற்று கொஞ்சம் லேட்டாக தான் வீடியோ வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வீடியோ பார்த்துட்டும் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஹாய் சொல்லிடலாங்க. Hi Anitha sister, hi Pushpavathi sister. Pushpavathi சிஸ்டரும் message பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா அவங்க வந்து இன்றைக்கி நைட்டு, நேற்று நைட்டு வந்து ஃப்ளைட்டில் போகிறதாகவும் மலேசியா போகிறதாகவும் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. நானும் கூட சிஸ்டர் ஃப்ளைட்டுன்னெல்லாம் சொல்கிறீங்க, நாங்கள்லாம் ஃப்ளைட்டை பக்கத்தில் கூட பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லும்போது ஏன் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க, எல்லாருமே ஃப்ளைட்டில் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
உண்மையிலேயே அவங்க மலேசியான்னு சொல்லும்போது எனக்கு ஒரு நம்ப முடியாமல் இருந்தது. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது மலேசியாவில் இருந்துட்டு இங்கே வந்து நம்மளோட முருகர் திருவண்ணாமலை திருச்செந்தூர் எல்லாம் வந்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கும் என்னை பிடிச்சிருக்குது அப்படிங்கும்போது எனக்கு இன்னுமே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்ததுங்க. Thank you Pushpavathi sister. Hi Thenmozhi sister, hi Sheela sister, hi Vijay sister, hi Priya sister. இன்னும் நான் யாரையெல்லாம் விட்டுட்டேன், ஹாய் வாசுகி சிஸ்டர். இன்னும் நான் யாரையெல்லாம் விட்டுட்டேன் அப்படிங்கிறது தெரியல, கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஞாபகப்படுத்துங்க. ஹாய் மாலதி சிஸ்டர். நம்ம தேன்மொழி சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக என்ன நினைக்கிறதுனால அப்படி சொல்லியிருந்தாங்க. அவங்க மாமியாரும் சரி, அவங்க எப்போவுமே குறை கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரியும் கணவர் சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது நான் பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா 100க்கு 90% எல்லாத்து வீட்லேயுமே இப்படி தான் இருக்கிறாங்க. ஒரு 10% தான் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை மதித்து அவங்களோட உணர்வுகளையும் மதித்து, எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்க, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை குறை சொல்கிற மாமியாரும் கணவரும் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு தாங்க என்னால் சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் இருக்குது. இதுலையெல்லாம் இருந்து நானும் இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இப்படி எல்லாருமே நம்மளை குறை சொல்கிறாங்க, கணவரும் சரி நம்ம புகுந்த வீட்லேயுமே இந்த மாதிரியெல்லாம் சொல்லும்போது நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நானும் அந்த மாதிரி கஷ்டத்தில் தான் இருந்தேன். சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளை குறை சொல்கிற மாதிரி இருக்கும், வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் நம்மளை குறை சொல்கிற மாதிரி இருக்கும். அதுல எல்லாம் இருந்து வெளிவர முடியாமல் ரொம்ப நாளாக தவிச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே எனக்கு ஒரே ஒரு தீர்வாக கிடைச்சது தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரங்க. அந்த நேரத்தில் எந்திரிச்சு உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டருக்கு நான் சொல்லியிருந்தேன். தேன்மொழி சிஸ்டர், நீங்கள் வீசிங் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னீங்க, அதனால் எந்திரிச்சு அந்த நேரத்தில் குளிக்க முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் இருந்த இடத்துலையே எந்திரிச்சு அந்த நேரத்தில் எந்திரிச்சு உட்காந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி மட்டும் பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாருங்கள். அது ஒன்று மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நேரத்தை மிஸ் பண்ணாமல் அதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ்ன்னு கூட நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் பார்த்து அந்த அஃபர்மேஷன்ஸ் கூட நீங்கள் நோட் பண்ணி அந்த நேரத்தில் அதை மட்டுமே கூட நீங்கள் படிச்சுட்டு வந்தால் போதும். இந்த மாதிரி யாரை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அதாவது யார் நம்மளை என்ன சொன்னாலுமே, இன்றைக்கி டாபிக் கூட நான் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்ப்பது எப்படி அப்படின்னு தான் போட்டிருப்பேன். நான் எவ்வளவோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு உண்டான வீடியோஸ் பார்த்தாலும் சரி, யாராவது கிட்ட கேட்டாலும் சரி, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தள்ளி நின்று பாருங்கள் பிரச்சனையை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க. தள்ளி நின்று எப்படி பார்க்கறது? நம்ம அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே சிக்கிட்டு இருக்கும்போது எப்படி நம்மளால் தள்ளி நின்று பார்க்க முடியும்? அப்படி தான் யோசனைகள் வரும். அப்படி தான் நானுமே இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகளையெல்லாம் யாருக்கோ நடக்கிற மாதிரி நான் தனியாக நின்று பார்க்குற மாதிரி எனக்கு தோணுது. இதைத்தான் தள்ளி நின்று பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு நல்லா தோணுது. நம்மளோட மனசு வந்து அப்படியே கொஞ்சம் பக்குவமாக மாறிட்டு வருதுங்க.
அதுக்கு இந்த அதிகாலை நேரமும் அந்த தீபமுமே கொஞ்சம் எனக்கு உதவுச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ நாளாக ஒரு 2020லேருந்தே நான் வந்து இந்த நேரத்தை நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். 2020லேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் வாக்கிங் போயிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் சில காரணங்களால் போக முடியல. அந்த வாக்கிங் அந்த டைம் ஒரு 5 மணி அப்படிங்கும்போது போகணும் அப்படின்னா நம்ம கூட செட்டாக ஆளுக வேணும். தனியாக போனோம் அப்படின்னா இந்த எப்படி சொல்கிறது, இந்த மக்கள் ஆண்கள் ப்ராப்ளமும் இருக்கிறாங்க. அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இன்னொரு வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு இல்லாத மாதிரி தான் இருக்குது. அதனால வாக்கிங் போகிறத நான் விட்டுட்டேங்க. ஆனால் அந்த வாக்கிங் போகும்போது அந்த தூய்மையான காற்றும் சரி, அந்த இயற்கையும் சரி, அந்த உடம்புக்கு நாம் நடக்கிறதும் சரி, அவ்வளோ ஒரு ஹாப்பியாகவும் மனநிறைவாகவும் அப்படி இருந்தது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்மளால் சமாளிக்கக்கூடியது மாதிரி அப்படி தான் இருந்துச்சு. அதான் அதை என்னால் ஃபாலோ பண்ண முடியல. அதுக்கப்புறம் யோசித்து பார்த்து தான் வீட்டுக்குள்ளேயே நம்ம எக்ஸசைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதையுமே நான் ஒரு 6 மாதம் ஃபாலோ பண்ணிவிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் என் செட்டிநாடு அம்மணி சேனல், அந்த அக்கா சேனலை பார்த்ததுக்கப்புறம் தீபம் ஏற்றி வழிபடலாமாங்கிற ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த தீபம் ஏற்றி வழிபட ஆரம்பித்ததுலேருந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸும் சேர்ந்து இப்போ பண்ணணும். அதுவுமே உடம்புக்கும் நல்லது, தீபம் ஏற்றுறது மனசுக்கு நல்லது, தியானம் பண்ணுறது எல்லாமே அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது. அதனால் என்னோடய வாழ்க்கையை லைஃப் ஸ்டைலை இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் எனக்கு புரிஞ்சுதுங்க. அதை தான் இப்போ நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் தேன்மொழி சிஸ்டரும் சரி, இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலுமே அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு எது சரிப்பட்டு வருமோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் பெட்டை விட்டு எந்திரிச்சு உட்காந்து ஒரு 5 நிமிஷம் உங்களுக்கு என்ன வேணும்னு யோசிச்சா கூட போதும். பிரச்சனைகளை எல்லாம் மறந்துட்டு உங்களுக்கு நீங்கள் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு யோசனை பண்ணவே போதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரணும் அப்படின்னு மனமார இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.